அண்ணா, ஒரு இளநீண்ணா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஆம் ஆத்மி கட்சியின் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் சஞ்சய் சிங் என்று சொல்லக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் EDயால் சிறையில் அடைக்கப்பட்டார். நேற்றைய தினம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இப்ப சஞ்சய் சிங்கினுடைய விடுதலையை ஆம் ஆத்மி என்று சொல்லக்கூடிய கட்சி கொண்டாடுவதை விட இன்றைக்கு பாஜகவும் சங்க பரிவாரங்களும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் சொல்கிறார்கள் தெரியுமா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மதுபான கொள்கை தொடர்பாக ஆம் ஆத்மி கட்சியின் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் சஞ்சய் சிங் என்று சொல்லக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர் EDயால் சிறையில் அடைக்கப்பட்டார். நேற்றைய தினம் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இப்ப சஞ்சய் சிங்கினுடைய விடுதலையை ஆம் ஆத்மி என்று சொல்லக்கூடிய கட்சி கொண்டாடுவதை விட இன்றைக்கு பாஜகவும் சங்க பரிவாரங்களும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் சொல்கிறார்கள் தெரியுமா? அதாவது 6 மாதமாக சஞ்சய் சிங் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார். அதனால இடி கருணை காட்டி அவருக்கு பிணை கொடுப்பதற்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு சமூக ஊடகங்களின் வழியாக ஒரு பரப்புரையை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். உண்மையில் நடந்தது என்ன தெரியுமா? உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், அதாவது 3 பேர் கொண்ட அமர்வு, அதாவது நீங்க யாரெல்லாம் பாத்தீங்கன்னா சஞ்சீவ் கண்ணா, திபாங்கர் தத்தா, பிரசன்னா பி வர்லே என்று சொல்லக்கூடிய 3 நீதிமன்ற நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் சஞ்சய் சிங்கிற்கு பிணை கொடுத்திருக்கிறது. அவர்கள் இடியை பார்த்து சில கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அந்த கேள்விகளுக்கு பதிலில்லாத இடி தலையை குனித்து கொண்டே, பரவாயில்லை, நீங்கள் தயவு செய்து சஞ்சய் சிங்கிற்கு பிணை கொடுத்து விடலாம், நாங்கள் ஆட்சேபிக்கவில்லை என்று கை கட்டி கொண்டு நின்ற காட்சியை நேற்றைய தினம் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற வளாகத்தில் இந்திய மக்கள் பார்த்தார்கள். என்ன கேட்டாங்க தெரியுமா? நீ 6 மாதமா சஞ்சய் சிங்கை தூக்கி உள்ள வச்சிருக்கிற, சிறையில வச்சிருக்கிற, ஆனால் இன்று வரையிலும் ஒரு பைசா அவர் லஞ்சம் வாங்கினாரு அல்லது ஏதாவது ஒரு சிறு ஆதாரம் அவர் அதை மாதிரி தவறு செஞ்சார் அப்படிங்கிறதுக்கு ஒன்னால கொடுக்க முடிஞ்சிருக்கா அப்படிங்கிறத அவங்க கேள்வி.
ஆனால் அதற்கு எந்த பதிலும் இல்லை. அப்ப இன்னும் ஒரு 6 மாசம் நீ வச்சுக்கிறியா, சிறையில வச்சுக்க விரும்புறியா அப்படின்னு கேட்கிறாங்க. கள்ள மௌனத்தோடு வேண்டாம் என்று சொல்லி அவரை நீங்கள் பிணையில் அனுப்பலாம் என்று கைகட்டி கடைசியில் சரண்டர் ஆகி இருக்கிறது modi யினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடி. அதாவது இந்த சஞ்சய் சிங் அப்படிங்கிற ஒரு சாதாரணமான இல்லை. ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்தவர்கள் அவரை சிங்கம் என்று அழைப்பார்கள். ஏன் தெரியுமா? பாராளுமன்றத்தில் நடைபெற்ற பல்வேறு விவாதங்களை நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்கள் என்றால் தெரியும். மஹுவா மைத்ரா, சஞ்சய் சிங் இந்த மாதிரியான ஆட்கள் பாராளுமன்றத்துல பேசுறாங்க அப்படின்னா modi அன்னைக்கு வரமாட்டார். amithsha தலையை குனிந்து ஹெட்போன் போட்டுட்டு வேற ஏதாவது உலகத்துல இருப்பார். ஏன்னா இவர்களுடைய வாதங்களுக்கு ஒரு வார்த்தை கூட மறுவாதமாக வைப்பதற்கு பாஜகவில் யாருக்கும் இதுவரைக்கும் முடிந்ததில்லை. அந்த அளவிற்கு பாஜகவை நடுநடுங்க வைத்துக் கொண்டிருந்தவர் தான் இந்த சஞ்சய் சிங் என்று சொல்லக்கூடிய நபர். இவரை தூக்கி ஈடியை வைத்து 2 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினார் அப்படிங்கிற பேர்ல சிறையில தூக்கி போட்டாங்க. அது எப்படி? தினேஷ் அரோரா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்கிறார். என்ன வாக்குமூலம் கொடுக்கிறாரு? அதாவது இந்த சஞ்சய் சிங் என்று சொல்லக்கூடிய நபருக்கு என்னுடைய வேலைக்காரன் வழியாக நான் 2 கோடி ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு இந்த தினேஷ் அரோரா என்ன பண்றான் அப்படின்னா, இந்த வாக்குமூலம் கொடுத்ததுக்காக அப்ரூவர் ஆயிடுறான். எப்பவுமே இடி இப்ப எப்ப நடந்து இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அரபிந்தோ பார்மாவை சார்ந்த நபர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக இன்றைக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அவர் அப்ரூவர் ஆகிவிட்டார். அது மட்டுமல்ல, அந்த அரபிந்தோ பார்மாவினுடைய உடைமையாளர் எத்தனை கோடி ரூபாய் modi க்கு கொடுத்திருக்கிறார் என்பதெல்லாம் பழைய கதை, அதை சொல்ல வேண்டாம். இப்ப தினேஷ் அரோராவும் என்ன அப்படின்னா, நீ சஞ்சய் சிங்குக்கு எதிராக நீ ஒரு வாக்குமூலத்தை கொடு, 2 கோடி ரூபாய் உன் வேலைக்காரன் வழியா கொடுத்தேன்னு சொல்லுன்னு சொல்ல வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம நம்ப வேண்டியிருக்கு. ஆனால் அப்படி கொடுத்ததற்கு ஏதாவது ஆதாரம் கையில் இருக்கிறதா என்று கேட்டதற்கு பதில் இல்லை, எதுவும் பதில். 6 மாதமாக அந்த மனிதரை சிறையில் வைத்து பாடாய்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்று வரையிலும் ஒரு சிறு துரும்பு அளவுக்கு கூட ஒரு ஆதாரத்தை ஈடியால் கொடுக்க முடியவில்லை. அதனாலதான் உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக கடந்த காலங்களில் சொன்னது, நீங்க ஆளும் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பேச்சை கேட்டு எதிர்கட்சி தலைவர்களை சிறையில் அனுப்புறதெல்லாம் வச்சுக்காதீங்க. சரியான ஆதாரங்கள் இருந்தால் மட்டுமே அதை பற்றி யோசிக்குவோம் என்று உச்ச நீதிமன்றம் சில காலங்களுக்கு முன்பு ஈடிக்கு சவுக்கடி கொடுத்ததை நான் மறந்து விட முடியாது. இப்ப இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியுங்க. அதாவது இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு நீங்க பாஜக தலைமை, ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், அது மாதிரி ஜார்க்கண்டினுடைய முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரனுக்கு கடுமையான மிரட்டல் விடுவித்தார்கள். மிரட்டலுக்கு அஞ்சாமல் அவர்கள் இந்தியா கூட்டணியிலேயே நீடித்ததால் தான் அவர்கள் இன்றைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது நான் சொன்னதில்லை, காங்கிரஸ் கட்சி சொல்லுது. ஆனா காங்கிரஸ் கட்சி சொன்னதுல உண்மை இருக்கு அப்படிங்கிறது இப்போது நிரூபணமாகி இருக்கிறது இல்லையா? ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி மதுபான கொள்கை தொடர்பான ஊழல் விஷயத்தை மையப்படுத்தி அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி சிறையில வைக்கிற அதே நேரத்துல அதே வழக்குல கைதாகி சிறையில் இருந்த ஒரு நபர் விடுதலையாக்கப்படுகிறார்.
அப்படி என்றால் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் என்பது டெல்லியிலும் இந்தியாவுடைய மற்ற பகுதியிலும் பாஜகவிற்கு கொடுத்திருக்கக்கூடிய அடி என்பது சாதாரணமானதல்ல. நேற்று உச்ச நீதிமன்ற வளாகத்தில் நடந்த அந்த சம்பவத்தை நீங்கள் நேரில் பார்க்க வேண்டும்.
Have no objection in case the appellant stay over there before that leave granted. Sanjay Singh is released on bail during pendency of the proceedings arising out of ECR stroke HIO dash Roman 2 stroke 14 stroke 2022 issued in respect of offense under sections 3 and 4 of the Prevention of Money Laundering Act 2002. Full stop. Next page. In view of the statement made, we allow the present appeal and direct
2.1.
to 1 point. We allow the present appeal and direct that the appellant dash Sanjay Singh will be released on bail during the pendency of the aforesaid trial on terms and conditions to be fixed by the trial court. Full stop. Next paragraph. That's all, we need not mention.
Not merits, I have not canvassed, my lordship not decided on merit, and this is not to be cited as a precedent anywhere.
Okay. Okay. We clarify that the concession given in the court today would not be treated as a precedent in would not be treated as precedent. Full stop. Secondly, the appellant Sanjay Singh will be entitled to continue with his political activities, undertake and continue with his political activities. However, the subject, however, that's all. Why should we?
We will not discuss this.
மீண்டும் சொல்கிறேன், இவர்களை எதிர்ப்பவர்கள் EDயை வைத்து சிறைக்கு அனுப்பப்படுவார்கள் அல்லது மிரட்டப்படுவார்கள் அல்லது அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொல்வார்கள். இதைத்தான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கையின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.